இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாட் மாகாணத்தில் பாதிரியார் ஒருவர் மீது துஷ்பிரயோக வழக்கு, வெளியான பகீர் தகவல்கள். ஜெனீவாவின் அணு ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியேற்றப்படும் ரஷ்ய விஞ்ஞானிகள். சூரிச் மாகாணத்தில் புகலிட கோரிக்கையாளர்கள் தேவையில்லை, எதிர்க்கும் அரசியல் கட்சி. சுவிட்சர்லாந்தில் இந்த வாரம் முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும்? வானிலை மையம் வெளியிட்ட தகவல். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் B R accounting and controlling மாத்திரமே. புகால்டோங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். தொடர்பான விரிவான செய்திகள். மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஜெனீவாவிலிருந்து டிபிலிசிக்கு புதிய நேரடி விமான பாதையை ஈசி ஜெட் அறிவித்துள்ளது. திங்கள் மற்றும் வியாழன்களில் வாரத்திற்கு இருமுறை விமானங்கள் புறப்படும். இதனால் பயணிகள் இந்த இரண்டு நகரங்களுக்கிடையே குறுகிய பயணங்கள் அல்லது வணிக பயணங்களை திட்டமிடலாம். ஜோர்ஜிய தலைநகரை பல்வேறு சர்வதேச இடங்களோடு இணைக்கக்கூடிய டிபிலிசியின் முக்கிய விமான நிலையமான ஷோடா ருஸ்தாவேலி சர்வதேச விமான நிலையத்தில் விமானங்கள் தரையிறங்கும். இந்த புதிய பாதையின் தனித்துவம் என்னவென்றால், ஜெனீவா மற்றும் டிபிலிசிக்கு இடையே இந்த நேரடி சேவையை வழங்கும் முதல் விமான நிறுவனமாக ஈசி ஜெட் இருக்கும். கூடுதலாக இரண்டு நகரங்களுக்கிடையே ஆண்டு முழுவதும் விமானங்களை வழங்கும் ஒரே விமான நிறுவனம் இதுவாகும். பெரும்பாலான விமான நிறுவனங்கள் பொதுவாக தேவையின் அடிப்படையில் பருவகால வழித்தடங்களை வழங்குகின்றன. ஆனால் ஈசி ஜெட்டின் ஆண்டு முழுவதும் செயற்படும் முடிவு ஜோர்ஜியாவிற்கு பயணம் செய்வதில் அதிகரித்து வரும் ஆர்வத்தையும் சீரான தொடர்பை பராமரிப்பதன் முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறது. ஜெனீவா விமான நிலையம் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியதோடு புதிய பாதை குறித்து உற்சாகத்தையும் வெளிப்படுத்தியது. இது சுற்றுலாவை மேம்படுத்துவதோடு சுவிட்சர்லாந்து மற்றும் ஜோர்ஜியாவுக்கு இடையான உறவை வலுப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் மாகாணமான சூரிச்சில் வாழும் வெளிநாட்டவர்கள் கல்வி பெறுவதற்கான அரசின் நிதியுதவியை பெற ஐந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும் என்ற விதி ஒன்று நடைமுறையில் உள்ளது. அந்த விதியை நீக்க அரசு திட்டமிட்ட நிலையில் அது தொடர்பிலான வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் வாழும் வெளிநாட்டவர்களில் தொன்னூறு சதவீதத்தினர் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டும் தங்கள் நாடுகளுக்கு திரும்பி செல்ல முடியாத நிலையில் இருப்பவர்களே என்று கூறிய சூரிச் நாடாளுமன்றம், ஆகவே அவர்களை எதற்காக காத்திருக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு விரைவாக கல்வி அளிப்பதுதானே சிறந்தது என்று கூறியுள்ளது. ஆனால் புலம்பெயர்தலை கடுமையாக எதிர்த்து வரும் அரசியல் கட்சியான சுவிஸ் மக்கள் கட்சி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரேரணை ஒன்றை முன்வைத்தது. அதாவது வெளிநாட்டவர்கள் கல்வி பெறுவதற்கான அரசின் நிதி உதவியை பெற ஐந்து ஆண்டுகள் காத்திருக்கத்தான் வேண்டும் என்று அக்கட்சியினர் வலியுறுத்துகிறார்கள்.
சூரிச் மாகாணமானது புகலிட கோரிக்கையாளர்களை கவர்ந்திழுக்கும் மாகாணமாக இருக்கக்கூடாது என்கிறது அந்த கட்சி. அத்துடன் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான அந்த பிரேரணையில் மக்களிடம் கையெழுத்து பெறவில்லை அந்த கட்சி. அதற்கு பதிலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமே அந்த கட்சியானது கையெழுத்துக்களை பெற்றது. பிரேரணை வெற்றி பெற நாற்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு போதும். சுவிஸ் மக்கள் கட்சிக்கு பெடரல் டெமோக்ராட்டிக் யூனியன் மற்றும் லிபரல் கட்சி ஆகியவை ஆதரவளிக்க மிக எளிதாக அந்த பிரேரணையானது வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுவிட்டது. ஆக வெளிநாட்டவர்கள் கல்வி பெறுவதற்கான அரசின் நிதி உதவியை பெறுவதற்கு ஐந்து ஆண்டுகள் காத்திருக்கத்தான் வேண்டும் என முடிவாகிவிட்டது. சுவிட்சர்லாந்தில் இன்று திங்கட்கிழமை முதல் பதினெட்டு டிகிரி வெப்பநிலையோடு மழையுடன் கூடிய காலநிலை ஆரம்பமாகியுள்ளது. புதன் தவிர வாரம் முழுவதும் பெரும்பாலும் மேகமூட்டத்தோடு காணப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த வாரம் பெரும்பாலும் ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும். கிழக்கு சுவிட்சர்லாந்தில் மாத்திரம் காலையில் சிறிது மின்னலோடு வறண்டு இருக்கும். நாட்டின் பிற பகுதிகளில் இது பெரும்பாலும் மேகமூட்டத்துடன் இருக்கும். பிற்பகலில் நாடு முழுவதும் மழை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். அதிகபட்ச வெப்பநிலை பதினாறு முதல் இருபது டிகிரி வரை இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. மேலும் செவ்வாய்க்கிழமை காலையில் வெப்பநிலை சுமார் பதினோரு டிகிரியாகவும் பிற்பகலில் சுமார் பதினெட்டு டிகிரியாகவும் இருக்கும். ஆனால் சில இடங்களில் சிறிது வெயிலும் சில இடங்களில் சிறிய அளவிலான மழையும் பெய்யக்கூடும். குறிப்பாக பிற்பகலில் மழை ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் புதன்கிழமை வெயிலோடு கூடிய காலநிலை எதிர்பார்க்கலாம். ஆனால் வியாழக்கிழமை இரவு மழை பெய்யக்கூடும் எனவும் காலநிலை ஆய்வு மையம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அணு ஆராய்ச்சிக்கான ஐரோப்பிய அமைப்பான செர்னிலிருந்து நூற்றுக்கணக்கான ரஷ்ய விஞ்ஞானிகள் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிக்குள் வெளியேற்றப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அமைப்பானது ரஷ்யாவுடனான தனது ஒத்துழைப்பை அதிகாரப்பூர்வமாக முடித்துக் கொள்கிறது. ஜெனீவாவில் அமைந்துள்ள செர்னானது துகள் இயற்பியலில் முன்னோடி ஆராய்ச்சிக்காக புகழ்பெற்றது. அத்துடன் புகழ்பெற்ற லார்ஜ் ஹாட்ரான் கொலைடரை இயக்குகிறது. இந்த முடிவு செர்னில் பணிபுரியும் சுமார் ஐநூறு ரஷ்ய விஞ்ஞானிகள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கிய யுக்ரைன் மீதான தொடர்ச்சியான படையெடுப்பின் போது நாட்டின் சட்டவிரோத சக்தியை பயன்படுத்துதல் தொடர்பாக ரஷ்யாவுடனான உறவுகளை துண்டிக்க அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முடிவை பின்பற்றி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செர்னானது நீண்ட காலமாக அறிவியலில் சர்வதேச ஒத்துழைப்பை ஊக்குவித்து வருகிறது. மேலும் ரஷ்ய விஞ்ஞானிகள் பல முக்கிய திட்டங்களில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். இருப்பினும் யுக்ரைனில் ஏற்பட்ட மோதலின் வெளிச்சத்தில் ரஷ்யாவுடனான அதன் கூட்டுறவை தொடர்வது அதன் கொள்கைகளோடு இனி இணக்கமாக இல்லை என்று செர்ன் தீர்மானித்தது. ரஷ்ய விஞ்ஞானிகளின் வெளியேற்றம் செர்னின் ஆராய்ச்சியில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அமைப்பு அதன் உலகளாவிய பங்காளிகளோடு தனது பணியை தொடர உறுதியோடு இருப்பதாகவும் கூறுகிறது. சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாணத்தில் உள்ள கத்தோலிக்க பாதிரியார் ஒருவர் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். லவுசான், ஜெனீவா மற்றும் ஃப்ரைபூர்க் மறைமாவட்டம் பிஷப் குற்றப்புகாரை பற்றி அறிந்தவுடன் பாதிரியார் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டதாக அறிவித்தது. இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் பாதிரியார் மீது கிரிமினல் புகார் பதிவு செய்யப்பட்டு போலீஸ் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது.
சொன்டாக்ஸ் பிளிக் என்ற செய்தித்தாள் இதை பற்றி முதலில் செய்தி வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. எனினும் பிஷப் மொரோரோட் இது பற்றி கருத்து தெரிவிக்க மறுப்பு தெரிவித்ததாகவும் அறிய முடிகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பாதிரியார் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. அந்த நேரத்தில் அவர் சிறார்களை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். கடந்த ஆண்டு பிஷப் மொரோரோட் மீதும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. தனது மறை மாவட்டத்தில் உள்ள மூன்று மதகுருமார்களால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட வழக்குகள் பற்றி அவருக்கு தெரியும் எனவும் ஆனால் அவற்றை புகார் அளிக்கவில்லை என்று ஒரு பாதிரியார் குற்றம் சாட்டினார். இருப்பினும் ஃப்ரைபூர்க் அரசு வழக்கறிஞர் இதை ஒரு கிரிமினல் குற்றமாக பார்க்கவில்லை மற்றும் குற்றச்சாட்டுக்களை மேலும் விசாரிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கடந்த எழுபது ஆண்டுகளில் கத்தோலிக்க மதகுருமார்கள் மற்றும் மதவாதிகள் குறைந்தது ஆயிரத்து இரண்டு பாலியல் துஷ்பிரயோக வழக்குகளை செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் சூரிச் பல்கலைக்கழக வரலாற்று ஆசிரியர்களால் வெளியிடப்பட்ட ரோமன் கத்தோலிக்க நிறுவனங்களின் ரகசிய காப்பகங்களின் ஆய்விலிருந்து வெளிப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து அளவில் சென்ட் காலன் கண்டோன் ராப்பஸ்வில் ஜோனாவில் உள்ள போல்விஸ் திராசவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனியில் எரிவாயு கிரில் தீப்பிடித்தது. பால்கனியில் எரியும் எரிவாயு கிரில் பற்றி குடியிருப்பாளர் ஒருவர் சென்ட் காலன் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்துக்கு தெரிவித்தார். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. அடுக்குமாடி கட்டிடம் காலி செய்யப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளது. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த ரோந்து மற்றும் நிபுணர்களோடு கூடுதலாக உள்ளூர் தீயணைப்பு துறையினர் சுமார் இருபத்தைந்து உறுப்பினர்களோடு மற்றும் மீட்பு சேவையில் ஈடுபட்டனர். தீ விபத்துக்கு முக்கிய காரணம் தொழில்நுட்ப கோளாறு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ட் காலன் மாகாணத்தில் ஒரு மான்குட்டியுடன் மோதிவிட்டு நிறுத்தாமல் ஓட்டிச் சென்ற ஒருவருக்கு அபராதம் விதியானது. இதில் படுகாயமடைந்த இளம் மானானது சாலையோரத்தில் பரிதாபகரமாக உயிரிழந்தது. ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்தவோ அல்லது விபத்து குறித்து புகார் தெரிவிக்கவோ இல்லை. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அவர் மீண்டும் சட்டத்தை மீறினால் அவர் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டும். மேலும் அபராதம் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது பிராங்குகள் கட்டணம் விதிக்கப்பட்டது. இருப்பினும் தண்டனை உத்தரவு இன்னும் சட்டபூர்வமாக பிணைக்கப்படவில்லை என்று சுவிஸ் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. வடக்கு மெசிடோனியாவிலிருந்து வந்த அந்த நபரை தற்செயலாக போலீசார் கண்டுபிடித்தனர். ஓட்டுநர் தனது பதிவு தகடு தொலைந்து விட்டதால் பின்னர் அதிகாரிகளிடம் புகார் அளித்தார். மான் மீது மோதிய போது சத்தம் கேட்டதாகவும் ஆனால் தான் மரத்துண்டு ஒன்றின் மீது மோதியதாக நினைத்ததாகவும் அவர் கூறினார். தாக்கப்பட்ட மற்றும் அலட்சியமாக விலங்குகளை துன்புறுத்தியதற்கென அந்த நபர் தண்டிக்கப்பட்டார். அவர் விபத்தை உடனடியாக புகார் அளித்திருந்தால் மான்குட்டி காப்பாற்றப்பட்டிருக்கலாம் அல்லது மேலும் துன்பத்திலிருந்து பாதுகாக்க விரைவாக விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர்.
வெள்ளி முதல் சனிக்கிழமை வரை பேர்னில் பேர்ன் கண்டோனல் போலீசார் வீதிகளில் பயணிக்கும் வாகனங்களின் வேக அளவீடுகளை மேற்கொண்டனர். அந்த சோதனை நடவடிக்கை லேசர் சாதனங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது சுமார் தொன்னூற்று மூன்று வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஐந்து இடங்களில் இரவு முழுவதும் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் தொன்னூற்று மூன்று அதிவேக குற்றங்கள் அடையாளம் காணப்பட்டன. பன்னிரண்டு ஓட்டுநர்கள் மீது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அறுபது கிலோமீட்டர் வேக வரம்புள்ள பகுதிகளிலேயே அதிகளவு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதில் பலர் எண்பது கிலோமீட்டருக்கு அதிகளவான வேகத்தில் பயணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வெள்ளிக்கிழமை பெடரல் கேசினோ கமிஷன் மற்றும் போலீசார் இணைந்து பாசலில் ஒரு சட்டவிரோத சூதாட்ட நிறுவனத்தை கண்டுபிடித்தனர். இதன்போது கேமிங் பொருட்கள், கணினிகள் மற்றும் மொபைல் சாதனங்களை அவசரகால சேவைகள் பறிமுதல் செய்தன. இன்றைய தினம் பெடரல் கேசினோ கமிஷன் அறிவித்தபடி தளத்தில் இருந்தவர்கள் விசாரிக்கப்பட்டு தனிப்பட்ட விவரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினர். குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் சூதாட்ட சட்டத்தை மீறியதற்கென ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படுவர். பாசல் போலீசாருக்கு முன்னதாக ஒரு பாரில் பணத்திற்கென போக்கர் மற்றும் கம்ப்யூட்டர்கள் விளையாடப்படுவதாக தனியார் நபர்களிடமிருந்து பல குறிப்புகள் கிடைத்ததை தொடர்ந்து இந்த தேடுதல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.